அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அஃபிஷியலாக அஜித் அவர்களோட அறுபத்தி நாலாவது திரைப்படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகிறது. இதுக்கான அப்டேட்டாக வந்து கிடைச்சிருக்கு. டீட்டெயிலாக பேசலாமா? அதாவது வந்து அஜித் அவர்கள் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு அப்புறமா ஒரு ஆறு மாதம் வந்து நான் வந்து இடைவெளி எடுத்துப்பேன், அதுக்கப்புறம் தான் என்னோட அடுத்த ப்ரா ப்ராஜெக்டை பற்றி நான் பேசுவேன் அப்படிங்கிற விஷயத்த ஆல்ரெடி வந்து அஜித் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. தன்னோட பேஷனை நோக்கி போக போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆறு மாதம் தாண்டி போயும் அஜித் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை பற்றி எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. ஆனால் ஒரு தகவல் வந்து உறுதியாகிவிட்டது. எயிட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரல. அதாவது அஜித் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் இயக்குறாங்கன்னு. இதை யார் உண்மையை வந்து உதைத்தா ஓப்பனாக சொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் தான். ஸோ அஜித் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை நான் தான் இயக்குறேன், அனிருத் அவர்கள் தான் மியூசிக் போடுறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஓப்பனாகவே வந்து சொல்லிட்டாங்க. இந்த திரைப்படத்தை யார் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற எந்த விதமான அப்டேட்டும் வந்து இது வரைக்கும் கிடையாது. நீங்கள் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் வந்து இப்போ வந்து ஒரு பக்காவான பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. அஜித் ரசிகர்களுக்கு இந்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் ஒரு பக்காவான ட்ரீட் வந்து இருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் தீவிரமான அஜித் ரசிகர். அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆசை வந்து இருந்துச்சு. குட் பேட் அக்லி திரைப்படத்தப்பே வந்து இருந்துச்சு. அதாவது விஜய் திரைப்படம்னா எப்படி இருக்கும், ரஜினி திரைப்படம்லாம் எப்படி இருக்குன்னா வந்து ப்ராப்பரான ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, ப்ராப்பரான ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஒவ்வொரு அப்டேட்டாக கொடுத்து அது ப்ராப்பராக எக்ஸைட்மெண்ட் க்ரியேட் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. லைட்டாக வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்துலையும் இதை வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் எதிர்பார்த்ததை வந்து ஃபாலோ பண்ண முடியல. அதாவது வந்து ப்ராப்பராக ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணணும், அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ, சாங் ரிலீஸ் ஆகுதுன்னா சாங் ரிலீஸ் ஆவதற்கு முன்பு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ மற்ற படங்களுக்கெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அஜித் திரைப்படத்துக்கு பண்ணணும். ஈவன் வந்து ஆடியோ லான்ச்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஆசைலாம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு இருக்குது. அந்த ஒரு விஷயத்த இந்த ஏகே அறுபத்தி நாலில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் நிறைவேற்றி கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அதோட தொடக்கமாக தான் வந்து இப்போ ஏகே சிக்ஸ்டி ஃபோர் திரைப்படத்தோட அஃபிஷியலான ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆக போகிறது. அதாவது அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆக போகிறது. இந்த அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் உங்கள் மைண்ட்குள்ளே ஒரு விஷயம் வந்து இருக்கும். அஜித் திரைப்படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோனா வந்து ஒரு போஸ்டர், மோஷன் போஸ்டர் மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க, இதுதான் அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருப்பீங்க. ஆனால் அப்படி இல்லை, ஆதிக் ரவிச்சந்திரன் அதை வந்து பிளான் பண்ணல. ப்ராப்பராக வந்து நம்ம ஷூட் பண்ணி வந்து அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. அதை ஷூட்டும் வந்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இப்போ அனிருத் அவர்கள் இந்த அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோக்கான மியூசிக் பிஜிஎம்ஸை பயங்கரமாக வந்து பண்ணி கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்து கிடைச்சிருக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக உங்களுக்குள்ள வந்து இருக்கும். இப்போதைக்கு வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வந்து நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் இல்லைன்னா நவம்பர் செகண்ட் வீக் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்ல வந்து படக்குழு வந்து இருக்காங்க. ஆனால் இந்த பிளான் வந்து எப்போ வேணால் சேஞ்ச் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ பற்றி வந்து எந்த விதமான விஷயத்தையும் வந்து அஜித் கிட்ட வந்து சொல்ல, தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த ப்ரோமோ வந்து எடுத்திருக்காங்க. மேபி வந்து அஜித் அவர்கள் இல்லை இந்த ப்ரோமோலாம் வேண்டாம், இது வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணது கிடையாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா மேபி வந்து அந்த ப்ரோமோவை அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணி தூக்கி ஓரம் கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாமல் டேரெக்டாக வந்து நம்ம போஸ்டர் ரிலீஸ் பண்ணி படத்தோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அஜித் அவர்கள் என்ன சொல்ல போகிறாங்க, இதுக்கு ஓகே சொல்ல போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு நீங்கள் நினச்சி பாருங்களே, அஜித் அவர்கள் திரைப்படம் மற்ற திரைப்படங்களுக்கு வர மாதிரி ப்ராப்பரான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ, ப்ராப்பரான ஒரு அப்டேட், ஒரு படம் ட்ரைலர் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு ஒன் வீக் முன்னாடி அப்டேட் கொடுத்து அதுக்கான ஹைப்பை ஏற்றி அதுக்கப்புறம் படத்தோட ஃபஸ்ட் சிங்கிள் ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணி, செகண்ட் சிங்கிள் ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணி, ஆடியோ லான்ச் வச்சு, ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வச்சு, பேனர் கட் அவுட், இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ரெண்டு மாதம் செலிப்ரேஷன் மூடில் வந்து போனால் மற்ற திரைப்படங்களும் தூக்கி போட்டுரும். அந்த அளவுக்கு வந்து அஜித் திரைப்படத்துக்கு அவ்வளோ மாசம் வந்துக்கு கிங் ஆஃப் ஓப்பனிங். அதனால தான் வந்து அஜித் அவர்களுக்கு பெயர் வந்து இருக்குது. ஸோ வந்து நினைத்தது நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அஜித் ரசிகர்கள் உங்களோட ஒப்பீனியன் என்ன? அதாவது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ ப்ராப்பராக வந்து ஒன் பை ஒன் பையாக நடந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வழக்கம் போல் அஜித் திரைப்படம் எப்படி இருக்குமா அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமா, அது வந்து அஜித்தோட ஸ்டைலு அதை ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அஃபிஷியலாக அஜித் அவர்களோட அறுபத்தி நாலாவது திரைப்படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகிறது. இதுக்கான அப்டேட்லாம் வந்து கிடைச்சிருக்கு. டீட்டெயிலாக பேசலாமா? அதாவது வந்து அஜித் அவர்கள் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு அப்புறமா ஒரு ஆறு மாதம் வந்து நான் வந்து இடைவெளி எடுத்துப்பேன், அதுக்கப்புறம் தான் என்னோட அடுத்த ப்ரா ப்ராஜெக்டை பற்றி நான் பேசுவேன் அப்படிங்கிற விஷயத்த ஆல்ரெடி வந்து அஜித் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. தன்னோட பேஷனை நோக்கி போக போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆறு மாதம் தாண்டி போயும் அஜித் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை பற்றி எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. ஆனால் ஒரு தகவல் வந்து உறுதியாகிவிட்டது, எயிட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரல. அதாவது அஜித் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் இயக்குறாங்கன்னு. இதை யார் உண்மையை வந்து உதைத்தா ஓப்பனாக சொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் தான். ஸோ அஜித் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை நான் தான் இயக்குறேன், அனிருத் அவர்கள் தான் மியூசிக் போடுறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஓப்பனாகவே வந்து சொல்லிட்டாங்க. இந்த திரைப்படத்தை யார் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற எந்த விதமான அப்டேட்டும் வந்து இது வரைக்கும் கிடையாது. நீங்கள் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் வந்து இப்போ வந்து ஒரு பக்காவான பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. அஜித் ரசிகர்களுக்கு இந்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் ஒரு பக்காவான ட்ரீட் வந்து இருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் தீவிரமான அஜித் ரசிகர். அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆசை வந்து இருந்துச்சு. குட் பேட் அக்லி திரைப்படத்தப்பே வந்து இருந்துச்சு. அதாவது விஜய் திரைப்படம்னா எப்படி இருக்கும், ரஜினி திரைப்படம்லாம் எப்படி இருக்குன்னா வந்து ப்ராப்பரான ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, ப்ராப்பரான ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஒவ்வொரு அப்டேட்டாக கொடுத்து அது ப்ராப்பராக எக்ஸைட்மெண்ட் க்ரியேட் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. லைட்டாக வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்துலையும் இதை வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் எதிர்பார்த்ததை வந்து ஃபாலோ பண்ண முடியல. அதாவது வந்து ப்ராப்பராக ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணும், அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ, சாங் ரிலீஸ் ஆகுதுன்னா சாங் ரிலீஸ் ஆவதற்கு முன்பு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ மற்ற படங்களுக்கெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அஜித் திரைப்படத்துக்கு பண்ணணும். ஈவன் வந்து ஆடியோ லான்ச்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஆசைலாம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு இருக்குது. அந்த ஒரு விஷயத்த இந்த ஏகே அறுபத்தி நாலில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் நிறைவேற்றி கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அதோட தொடக்கமாக தான் வந்து இப்போ ஏகே சிக்ஸ்டி ஃபோர் திரைப்படத்தோட அஃபிஷியலான ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆக போகிறது. அதாவது அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆக போகிறது. இந்த அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் உங்கள் மைண்ட்குள்ளே ஒரு விஷயம் வந்து இருக்கும். அஜித் திரைப்படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோனா வந்து ஒரு போஸ்டர், மோஷன் போஸ்டர் மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க, இதுதான் அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருப்பீங்க. ஆனால் அப்படி இல்லை, ஆதிக் ரவிச்சந்திரன் அதை வந்து பிளான் பண்ணல. ப்ராப்பராக வந்து நம்ம ஷூட் பண்ணி வந்து அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. அதை ஷூட்டும் வந்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இப்போ அனிருத் அவர்கள் இந்த அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோக்கான மியூசிக் பிஜிஎம்ஸை பயங்கரமாக வந்து பண்ணி கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்து கிடைச்சிருக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக உங்களுக்குள்ள வந்து இருக்கும். இப்போதைக்கு வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வந்து நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் இல்லைன்னா நவம்பர் செகண்ட் வீக் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க. ஆனால் இந்த பிளான் வந்து எப்போ வேணால் சேஞ்ச் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ பற்றி வந்து எந்த விதமான விஷயத்தையும் வந்து அஜித் கிட்ட வந்து சொல்ல, தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த ப்ரோமோ வந்து எடுத்திருக்காங்க. மேபி வந்து அஜித் அவர்கள் இல்லை இந்த ப்ரோமோலாம் வேண்டாம், இது வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணது கிடையாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா மேபி வந்து அந்த ப்ரோமோவை அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணி தூக்கி ஓரம் கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாமல் டைரெக்டாக வந்து நம்ம போஸ்டர் ரிலீஸ் பண்ணி படத்தோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அஜித் அவர்கள் என்ன சொல்ல போகிறாங்க, இதுக்கு ஓகே சொல்ல போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு நீங்கள் நினச்சி பாருங்களே, அஜித் அவர்கள் திரைப்படம் மற்ற திரைப்படங்களுக்கு வர மாதிரி ப்ராப்பரான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ, ப்ராப்பரான ஒரு அப்டேட், ஒரு படம் ட்ரைலர் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு ஒன் வீக் முன்னாடி அப்டேட் கொடுத்து அதுக்கான ஹைப்பை ஏற்றி அதுக்கப்புறம் படத்தோட ஃபஸ்ட் சிங்கிள் ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணி, செகண்ட் சிங்கிள் ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணி, ஆடியோ லான்ச் வச்சு, ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வச்சு, பேனர், கட் அவுட், இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ரெண்டு மாதம் செலப்ரேஷன் மூடில் வந்து போனால் மற்ற திரைப்படங்களும் தூக்கி போட்டுரும். அந்த அளவுக்கு வந்து அஜித் திரைப்படத்துக்கு அவ்வளோ மாசம் வந்துக்கு கிங் ஆஃப் ஓப்பனிங், அதனால தான் வந்து அஜித் அவர்களுக்கு பெயர் வந்து இருக்குது. ஸோ வந்து நினைத்தது நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அஜித் ரசிகர்கள் உங்களோட ஒப்பீனியன் என்ன? அதாவது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ ப்ராப்பராக வந்து ஒன் பை ஒன் பையாக நடந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வழக்கம் போல் அஜித் திரைப்படம் எப்படி இருக்குமா அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமா, அது வந்து அஜித்தோட ஸ்டைலு அதை ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.